வேலம்மா, ஏன் தெரியுமா, இருபத்தஞ்சு வருஷமா என் வீட்டுல நீயும் உன் புருஷனும் மாடா உழைச்சதை நான் மறந்துடுவேனா? ஏதோ கொஞ்சம் பணம் தர்றேன், கடை கண்ணி வச்சு பொழைச்சுக்கோ.
கட்டின புருஷன் செத்ததுக்கு அப்புறம் சொந்தம்னு கொண்டாடிக்க யாரும் இல்ல. பெத்தது பிறந்தது எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன். சாகிற காலம் வரைக்கும் நான் இங்கேயே இருந்துறையா.
நீ சொல்றதுலயே நியாயம் இருக்கு. பொண்ணாங்க இங்க வா.
ஐயா,
இந்த பாரு, மாட்டு கொட்டாயில சின்ன பாட்டி தங்கி இருக்கான்ல, அங்கேயே வேலை மாடும் தங்கட்டும்.
சரிங்க.
முன்னாடியே அந்த பையட்ட சொல்லிடு, இல்லைன்னா புரியாதவே சாமி ஆடிடுவான்டா.
சரிங்க ஐயா.
இவ எங்க இங்க வந்தா? எங்க வந்தாங்கிற?
வடிவு, நம்ம குடும்பத்துக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறா, கடைசி காலத்துல வந்திருக்கிறா. அவளும் தான் இந்த வீட்டுல ஒரு மூலையில இருந்துட்டு போட்டுமே.
வந்தவங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டுறதுக்கு வடிவு நாச்சி வீடு ஒண்ணும் சத்திரம் இல்ல.
அடியே, போகும்போது நீ என்னத்தை கொண்டு போப் போற? பட்டு சேலையை கட்டி உன்னை புதைச்சாலும் வெட்டியா எடுத்துக்க போறான். ஏண்டி அசிங்கமா பேசுற? டேய், கூட்டு போட.
என்ன சின்ன பாண்டி, நாச்சியார் அம்மா எப்படி இருக்கிறாங்க?
அவங்களுக்கு என்னங்க வட்டிக்கு மேல வட்டி அள்ளி ராணி தருப்பாருங்க.
ம், இங்க இருக்க வேண்டியவங்க எங்கேயோ இருக்கிறாங்க.
எங்க இருக்க வேண்டியவங்க?
ஏன் பக்கத்துல தான்.
அது எப்படி?
உனக்கு விஷயமே தெரியாத? வடிவு நாச்சியாருக்கும் எனக்கும் தான் கல்யாணம் ஏற்பாடா இருந்தது. கல்யாணத்துக்கு முத நான் மாப்பிள அழைப்பு. முன்னால கின்னு ஒரு குட்டி கரகாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா. மொத்தத்தையும் மறந்துட்டு முன்னால ஆடிக்கிட்டு இருந்தா அவ பின்னால நான் போயிட்டேன்.
பாப்பா
என்ன? ஐயோ
ஐயா,
ஏங்க காதுக்கு மேல நடிச்சிச்சு, இன்னும் பொம்பளை ஆசை விடலையா?
காதுக்கு மேலதான் நரைச்சிருக்கு, கபாலத்துல இன்னும் நரைக்கலையே.
இது நம்ம வீடு தானா இல்ல வீடு மாதிரி நம்ம நுழைஞ்சிட்டுமா? நம்ம வீடு இவ்வளவு சுத்தமா இருக்காதே.
பண்ணையறையா என்னையும் இங்க தங்க சொல்லிருக்காரு.
இப்பதான் தெரியுது என் வீடு ஏன் இவ்வளவு சுத்தமா இருக்குதுன்னு. ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ள நுழைஞ்சாதான் வீடு வீடு மாதிரியே இருக்கு. ஆமா, உன்னை நான் எப்படி கூப்பிடுறது?
அக்கான்னு கூப்பிடு. சரி வேண்டாம் தங்கச்சின்னு கூப்பிடு.
என்னது?
சரிப்பா ஆத்தான்னு கூப்பிடு. ஏப்பா
என்ன அனாதையா பெத்து போட்டு போயிட்டேன் எங்க ஆத்தா. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே இந்த கோயிலுக்கு இருக்கிற ஆத்தா தான். உன்னை வேணா நான் அத்தன் கூப்பிடுறேன்.
அதானே பார்த்தேன், வயசான பொம்பளையில பார்த்தா அத்தைன்னு கூப்பிடுவீங்க, அப்புறம் பொண்ணு இருக்கான்னு கேப்பீங்க, பூ வாங்கி கொடுப்பீங்க. அதான்டா இந்த வெடல பயலுக்கு வேலை.
யாரு நான் விடல பையனா? விளைஞ்ச பையன். ஒரு பொண்ணை பத்து கூட பத்து மாசத்துக்குள்ள ஒரு புள்ளைய பத்து காட்டுனா இல்லையா பாரு.
பூச்சி போல உடம்பு இருந்தால் தேவையில்லை.
எல்லாத்தையும் புள்ளையா இருக்காரு பாத்துக்குவாரு. ஏப்பா சின்ன கருப்பு, என்ன மாலைங்கழுத்துமா வந்து நிக்கிற?
மாலை மட்டுமா? பட்டு வேட்டி, பட்டு சேலை, பொட்டு தாலி.
வேற பொண்ணு பாத்திருக்கியா?
நான் ஏன் வேற பண்ண பார்க்கணும்? என் மாமா மக பாப்பா தீட்டாயா?
என்னது, பாப்பாத்திக்கு ரெண்டாவது கல்யாணமா?
என்ன பாப்பா தீர ரெண்டாவது கல்யாணமா? என்ன சொல்றீங்க?
உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த சாயங்காட்சி விக்கிறானே சக்திவேலு, அவனுக்கும் உன் முறப்பொண்ணு பாப்பாத்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சியா?
அடி பாவி, இதுக்கு பாப்பாத்தி ஒத்துக்கிட்டாளா?
உன் மாமன் பண்ண தப்புக்கு அவ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
என்னது, என் மாமன் தப்பு பண்ணானா? என்ன பண்ணா?
ஆமண்ணே, உன் மாமனும் சாயங்காட்சி விக்கிறானே சக்திவேலு, ரெண்டு பேரும் வெட்டி சீட்டி ஆடிக்காங்க. கையில இருந்த காசு பணம் கடை அத்தனை வெட்டி சீட்டுல தோத்துட்டான். பஞ்சபாண்டவர்கள் பொண்ணை வச்சு ஆடி தோத்ததை போல உன் மாமங்காரன் உன் முறை பொண்ணு பாப்பாத்திய வச்சு ஆடி தோத்துட்டான்.
வேலை வெட்டி இல்லாத மகாஜனங்களே, இந்த வடிகட்டின அநியாயத்தை கேளுங்க. இந்த பாப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் நான். இவன் சொன்னாதான் இவன் முதல் இரவுக்கே வருவாளாம். இது என்ன அக்கிரமம், என்ன அநியாயம்?
தப்பா நினைக்காதீங்க பெரிய மாப்பிள்ள. சின்ன வயசுல இருந்தே ராஜா ராணி மாதிரி இவனுக்கு அவ அவளுக்கு இவன்னு வளர்ந்துட்டாங்க. இப்ப நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. சின்ன மாப்பிள்ள சொன்னாதான் எதையுமே செய்வா. பெரிய மாப்பிள்ள, உங்களுக்கு இந்த ஜென்மத்துல முதலிரவு நடக்கும்னு எனக்கு தோணல.
இருக்கிற கண்ணியை நோண்டிடுவேன். இப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் மங்காத்தாவில இவளை ஜெயிச்சிருக்கவே மாட்டேன். சொர்க்கத்துக்கு போக வேண்டிய நேரத்துல இந்த சொறி நாய் தேவைதானா?
மாமா சொன்னா தான் நான் எதையுமே செய்வேன். மாமானா எனக்கு உசுரு.
உசுரோ இல்ல கொசுரோ? எடா பாவி, இப்படி பழி வாங்கிட்டியே. தட்டுல அல்வாவை வச்சுட்டு என் நாக்க நறுக்கிட்டியே.
அப்படிதான்டா நறுக்குவேன்.
எது மறுபடியும் டாவா?
ஆமாண்டா.
சரி,
ஏண்டா நீ மட்டும் என்னவா காத்துக்கிட்டு இருந்த முண்டாட்டியே நேத்து வந்து தட்டி போனது மாதிரியா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தள்ளிக்கிட்டல உனக்கெல்லாம் ஒரு முதல்ல.
கையில துப்பிட்ட.
பெரிய மாப்பிள்ள, பெரிய மாப்பிள்ள, பொறுமை பொறுமை. சின்ன மாப்பிள்ள பொறுமை. உணர்ச்சி வசப்படாதீங்க பெரிய மாப்பிள்ள.
அறிவு இருக்குதாயா உனக்கு? முதல் இரவு அன்னைக்கு உணர்ச்சி வசப்படாதேன்னு சொல்றியா?
சின்ன மாப்பிள்ள, சின்ன மாப்பிள்ள, பெரிய மனசு பண்ணுங்க. முதல் இரவுக்கு அவளை போக சொல்லுங்க. ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைங்க.
சரி, ஊருக்காரங்க சொல்லிட்டீங்க, பெரிய மனசோட சொல்றேன். பாப்பா இந்த பக்கம் சொன்னால் நேரா அந்த ரூமுக்கு போ.
வந்தேன், கேட்டேன், போயிட்டேன்,
போனியா?
போயிட்டேன், சாத்திட்டேன்.
அந்த கதவை சாத்திக்க. எந்த நாய் வந்தாலும் உள்ள விடாத.
ஏன்பா சத்திவேலு, உன் மொத பொண்டாட்டி மொத ராத்திரி அன்னைக்கு பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா. ரெண்டாவது பொண்டாட்டி தாலி எடுத்து கொடுத்து ஐயர் கூடயே போயிட்டா. இப்போ மூணாவது கல்யாணம் ஆகியும் உனக்கு தாம்பத்திய வாழ்க்கை கொடுத்து வைக்கலையே சத்திவேலு.
ஏன் எழுவுக்க வந்திருக்கீங்க? மீனலோச்சினி, இன்னைக்கு நான் முதல் இரவுக்கு எங்க போவேன்?
டேய் சின்னப்பாண்டி, பட்டணத்துல இருந்து வந்து செம்பகத்தை பாம்பு கடிக்க போகுது. ஊர் சனங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, யாருமே காப்பாத்த மாட்டேங்கிறாங்கடா. வாடா போலாம்.
எங்க எங்க?
மாந்தோப்புல. வாங்க வாங்க.
செம்பகம், கவலையப்படாத, நாகராஜன் நம்ம ஃப்ரெண்டு தான்.
சின்னபாண்டி,
சார் சார்,
சின்னபாண்டி, பாத்து.
கோமாளிப்பே இப்படியா நடந்துக்கிறது? பல்லு பதிகிற அளவுக்கெல்லாம் பாம்பு பிடிச்சிருக்கு.
ஊர் சுமையெல்லாம் தான் சுமையா ஏத்துக்கிறானே, செம்பகத்தை காப்பாத்த போய் இவனுக்கு இப்படி ஆயிப்போச்சே.
கவலைப்படாதம்மா, விஷமுறிவுக்கு மருந்து கொடுத்துருக்கேன். ஜாக்கிரதையா பாத்துக்கம்மா, ஜாக்கிரதையா பாத்துக்க.
ஐயா
இல்லம்மா, சின்ன பாண்டிக்கு
செம்பகம், பாத்தியம்மா இப்படி ஓடி ஆடி திரிஞ்ச புள்ள காஞ்ச நாராட்டமா கிடக்குறாம்மா.
சின்ன பாண்டிக்கு சுகம் ஆகணும்னுதான் கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா.
சின்ன பாண்டி, செம்பகம் வந்திருக்கு, கொஞ்சம் கண்ணை திறந்து பாரியா. ஐயா
சின்ன பாண்டி, சின்ன பாண்டி, சின்ன பாண்டி, சின்ன பாண்டி, சின்ன பாண்டி, சின்ன பாண்டி, சின்ன பாண்டி,
ஐயா.
சின்ன பாண்டி, உன் உயிரை கொடுத்து என்னை காப்பாத்திருக்க. இதை என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். I like you very much. Chinna Pandi.
ஏன் பாண்டி, அந்த பாம்புட்டு இருந்து செம்பத்தை ஏன் காப்பாத்தின? அந்த பணத்தை முறை பிடிச்சவன் சாப்பிட்டும்னு விட வேண்டியதானே?
போனா போது பொம்பளை ஆச்சுன்னு பாம்பை பிடிச்சேன்.
பொம்பளை பிள்ளைய பார்த்தா பாம்பு பிடிப்பீங்க, நட்டு வாக்களியும் பிடிப்பீங்க.
அது இல்லப்பா, எனக்கு பாம்பு கடிச்சிச்சேன்னு செம்பகம் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்துச்சுப்பா.
இப்ப பிரசாதம் கொடுப்பாளுங்க, அப்புறம் அல்வாவும் கொடுப்பாளுங்க.
அது இல்லப்பா, வேற என்னமோ சொன்னால ஆ I like யூன்னா அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன அர்த்தம்?
Love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே.
சொன்னாலே அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி அர்த்தம்?
ஆமா, அப்படின்னா காதல்னு அர்த்தம்.
கெட்ட வார்த்தையா?
நல்ல வார்த்தைப்பா. நான் மாட்டு வண்டியில போய் எல்கேஜி பட்டமனம் சொல்றேன், நான் சொல்றேன் I like யூண்டா காதல்னு அர்த்தம்.
Yeah.
I love you. Do you love me too? I love you. Do you love me too?
ஊர்ல என்ன முக்கியமான பஞ்சாயத்து நடக்குதா?
I love you. Do you love me?
Sembagam வா. நீ பாட்டு யாரோ துணி போட்டு ஆட்டம் போட்டுருக்க. ஊர்ல எல்லாம் வயக்காட்டு வேலைக்கு போகாம வந்து சொல்லி விட்டுருக்கான். யோ வாய முடியாதான் நுழைய போகுது.
பட்டி காட்டானுங்களாச்சே, அதான் அதிசயமா பாக்குறானுங்க.
பட்டி காட்டான மட்டமா பேசாத. பொத்தி வைக்க வேண்டிய உடம்ப நாலு பேர் சுத்தி நின்று பாக்குற மாதிரி காட்டினா அப்படிதான் பாப்பானுங்க. செம்பகம், பொண்ணுங்களுடைய பிறந்த மேனிய கட்டிக்கிட்டவன் தான் பாக்கணும்.
என்ன சின்ன பாண்டி கட்டிக்க போற மாதிரி ரொம்ப சலிச்சுக்கிற?
ஏன் சின்ன பாட்டி மட்டும் ஆம்பளை இல்லையா? அவன் கட்டிக்கிட்டா என்னவா?
சின்ன பாண்டி, நாங்களும் ஆம்பளைங்க தான். எங்கிட்ட கயத்தை பிடிச்சி இழுத்து ஜெயிக்க சொல்லு பாக்கலாம்.
வட சொல்ற பாக்குறேன். ஒன் ஆ ஆ
இருங்க.
வேடி பாக்குறேன். இரு இரு இரு, ஜெயிச்சீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு ஓட்டி போடலாம். இரு இரு. ஐயா ஐயா ஐயா, பொம்பளை கிட்ட தோத்துறாதீங்க. யோ ஊர்ல தலை கட்ட முடியாதியா? இல்ல யோ ஜென்ம சாபல்யம் அதான் இதான் மிச்சம் உனக்கு வாழ்க்கையில. பாரு. ஐயோ கிராமத்து ஜனத்தொகையில பாதி குறைஞ்சு போச்சாப்பா. அன்னாருடைய பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி. முருகா.